அழகாக கன்னி வந்தாள் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 155ஆம் ஆண்டு விருதம்பட்டு மாபெரும் மயான கொள்ளை திருவிழாவை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். ஆதிபராசக்தி திரைப்படத்தில் இருந்து ஒரு சில காட்சிகளை.
ஓம் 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 ஆதிபராசக்தி.
ஒரு ஒரு ரகமாக இருக்கிறானுங்க.
ஆமா.
என் மகள் ஆதிபராசக்தி அம்சமா?
ஆமா, அவளை நீ சிவனுக்கு மனமுடித்து கொடுத்தால்தான் சிவன் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவான்.
நாரதரே, நீர் இப்போது என்னிடம் சொன்னதை நான் அப்படியே திருப்பிச் சொல்லுகிறேன். அது சரியாக இருக்கிறதா பாரு. அவளுக்கு நான் தகப்பன்.
ஆமா.
அவளை மணந்தால் தான் சிவனுக்கு பலம்.
ஆமா.
நான் மறுத்து விட்டால் சிவனுக்கு சக்தி இல்லை. ஆமா. அப்படியானால் அந்த சிவனுக்கே சக்தி அளிக்கக்கூடிய மாபெரும் சக்தி என் கையில் இருக்கிறது. சரிதானே?
ஆமா.
எடுத்து எறியுங்கடா இந்த சிவலிங்கத்தை.
அபச்சாரம், உபச்சாரம், இதெல்லாம் உபயோகம். எதற்காக சிவலிங்கத்தை எடுத்து சொல்கிறாய்?
இது என் சக்தி என்று சிவனை வணங்கிய பயன் என்ன? என்னை வணங்க வேண்டியதை அல்லவா இத்தனை நாளும் நான் வணங்க வந்திருக்கிறேன். சே, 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 சே. என்ன முட்டாள்தனம்!
இது என்ன எதிர்பாராத திருப்பம்? தாயே தாட்சாயினி, தாட்சாயினி! அம்மா, இங்குதான் இருக்கிறீர்களா?
ஆமாம், எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன்.
பார்த்தீர்களா அம்மா, நான் எப்போதுமே கலகத்தில் ஆரம்பிப்பேன், நன்மையில் முடியும். இப்போது நன்மையில் ஆரம்பித்தேன், கலகத்தில் முடிந்து விட்டது. இனிமேல் இவன் தங்களை சிவனுக்கு கொடுப்பானா?
ஏன்?
சிவலிங்கத்தையே எடுத்தறிய சொல்லிவிட்டானே.
எடுக்கட்டும், பார்க்கலாம். நீங்கள் செல்லுங்கள்.
நல்லது.